அனைவருக்கும் வணக்கம். இறுதி முயற்சி படத்தின் டைட்டில் வந்து கொஞ்சம் விமர்சிக்கப்பட்டது. என்னடா இறுதி முயற்சின்னு சொல்கிறாங்கன்ட்டு. அந்த சென்டிமெண்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நிறைய படங்கள் இந்த சென்டிமெண்ட்டை முறியடிச்சிருக்கு. ஆரம்ப காலத்தில் பாக்கியராச படம் எல்லாமே நெகட்டிவ் டைட்டில் தான். ஊர்கை ஓசை, தூரல் நின்று போச்சு, இப்படி எல்லாமே ஆரம்பத்தில் எல்லாமே நெகட்டிவ் டைட்டில் தான். சமீபத்தில் பிச்சைக்காரன் படம் பெரிய ஹிட்டாச்சு. கோடீஸ்வரன் டைட்டில் வச்சாங்க, ரிலீஸ் ஆகலை. இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. கடைசி விவசாயின்னு படம் எடுத்தாங்க, நேஷனல் அவார்டு கிடைச்சது. அதனால அது இறுதி முயற்சிங்கிறது நம்ம நெகட்டிவ் பார்க்கக்கூடாது. முயற்சிங்கிறது நல்ல விஷயம், முயற்சிக்காம இருக்கிறது தான் தப்பு. முயற்சிங்கிறது நல்ல விஷயம். அல்ல இறுதி முயற்சி அப்படிங்கிறது நம்பிக்கை. கடைசி இங்கு முற்றுப்புள்ளி இல்லை. அது இறுதி முயற்சிங்கிறது ஒரு நம்பிக்கை. சில இடத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க, வீட்டுக்காரர் ஒரு கடன் கேட்பார், போயிட்டு 10 தடவை கேட்டிருப்பாங்க, கொடுத்துருக்க மாட்டாரு. அவங்க ஒய்ஃப் சொல்லுவாங்க, எங்க கடைசியாக ஒரு முயற்சி பண்ணி பாருங்க கேட்பாங்க. நம்பிக்கை. அதுக்காக இறுதி முயற்சிங்கிறது நிறைவான பகுதி இல்லை, அது தொடக்கம். தொடக்கம். இறுதி முயற்சி ஒரு நம்பிக்கை. இந்த நம்பிக்கை கண்டிப்பா வெற்றி அடையும். எங்க நல்ல நோக்கத்தோட, நல்ல விஷயத்தோட, நல்ல எண்ணத்தோட, சமூகத்துக்கு நல்ல விஷயத்த சொல்லணுங்கிற நினைப்போட உங்களோட முயற்சி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா இந்த முயற்சி திருவினையாக்கும். நான் ரஞ்சித் சார் படம் நிறைய பார்த்துருக்கேன். ஆனா இந்த படத்துல முழுமையா நடிகரா நடிச்சிருக்காருன்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு நடிகன் வந்து வசனம் பேசி நடிக்கிறது நடிப்பு இல்லை. கோபம் கோபம் பேசிடலாம், சோகமா டயலாக் இருந்தா சோகமா பேசிடலாம். ஒரு நடிகர், சிறந்த நடிகன் என்னன்னா டயலாக் பேசாம நடிக்கலாம் பாருங்க. டயலாக் பேசாமலே மனசுல ஒரு இறுக்கத்தை கொண்டு வரான் பாருங்க. இன்னொருத்தர் டயலாக் பேசும்போது அதுக்கு ரியாக்ஷன் சரியா கொடுக்குறான் பாருங்க. அவர் தான் சிறந்த நடிகன். பேசி நடிக்கிறவன்னா நடிகர் இல்லை. இந்த படத்துல ரஞ்சித் சார் ஒரு மிகச்சிறந்த நடிகராக தெரியுது எனக்கு. அந்த பேஸ்ல அவ்வளவு இருக்கும். நம்மளுக்கு கதை தெரியாதனால, ஆனா என்னமோ இருக்கு, என்னமோ இருக்கு. இந்த எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல சார். ஒரு பணத்தை நம்ம ஒருத்தருக்கு உதவி பண்றோம், அவங்க திருப்பி பண்ணுவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறோம், நாளைக்கு நமக்கு சாப்பாடு போடுவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மொய் எழுதுறது அதுதான், திருப்பி அவங்க எழுதுவாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஆனா அன்பு இருக்குல்ல, அதுதான் அது எதிர்பார்க்கும். மற்றெல்லாம் எதிர்பார்க்க தப்பு. நம்ம ஒரு உதவி பண்றோம், திருப்பி உதவி பண்ணணும் எதிர்பார்க்க தப்பு. நம்ம ஒருத்தருக்கு சாப்பாடு போடுறோம், திருப்பி சாப்பாடு அவங்க நம்மளுக்கு போடணுங்கிறது தப்பு. எதிர்பார்ப்பு எது செஞ்சாலும் தப்பு. இந்த அன்பு மட்டும் திருப்பி எதிர்பார்க்கும், அது உண்மையான அன்பு. இந்த சாங்ல இவர் சாப்பாடு ஊட்டி விட்டுருவார், திருப்பி கேட்பார், நீ விட்டு விட மாட்டான்ட்டு. அது அன்பு. அந்த எதிர்பார்ப்பு நியாயமான எதிர்பார்ப்பு. ஆனால் அது என்ன இருக்குங்கிறது கதை படம் பார்த்தா தெரியும். இருக்கு, ஏதோ ஒன்று இருக்கு. சும்மாலாம் திருப்பி ஒரு புருஷன் வந்து திருப்பி ஊட்டி விட சொல்ல மாட்டான். திருப்பி ஊட்டி விட்டுனா அந்த உணவுல என்னமோ இருக்கு, ஏதோ கதை இருக்கு. அது படம் பார்க்கும்போது தெரியும். இன்னொன்று டைரக்டர் சொல்லும்போது இந்த தற்கொலைங்கிறது நான் பண்ணிக்கிறது இல்லை சார். நான் சொல்றேன், தற்கொலை பண்ணிக்கிட்டான், சூசைட் பண்ணிட்டான். யாரும் தற்கொலை பண்ணிக்கிறது இல்லை. தற்கொலைங்கிறது தற்கொலை தூண்டுவது. தற்கொலை பண்ணிக்க பைத்தியம் பண்ணலாம். ஏன் தற்கொலை பண்ணிக்கிறோம்? தற்கொலை பண்றதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தூண்டி விடுகிறது. தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கிற வார்த்தையே தவறு. இவன் தற்கொலை செய்வதற்கு தூண்டப்பட்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை. அதனால தற்கொலை செஞ்சுட்டாங்க. சில வார்த்தை தமிழ்ல சில வார்த்தைகள்லாம் தவறாக இருக்கும், அது ஒரு தவறு. அதுக்கு அந்த தற்கொலைக்கு இந்த மாதிரி படங்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். இது விழிப்புணர்வு படம். இவர் வந்து பார்த்திபன் சாரோட அசிஸ்டன்ட் இயக்குனர் பார்த்திபன் சார் வந்து நான் பழைய பேட்டி படித்தேன் சார், அதை சொல்லி நான் நிறைவு பண்ணிக்குவோம். அவர் ஆரம்ப காலத்தில் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்து நடிக்க முயற்சி பண்ணி நிறைய அந்த முயற்சிகள், இறுதி முயற்சி சொன்னீங்களே, அது நிறைய தொடர் முயற்சி. ஒரு சீசனில் பீச்சில் உட்காந்துருக்காரு, தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற மூடு வந்துட்டார். என்னடா அவ்வளவு முயற்சி பண்றோம், இவ்வளவு முயற்சி பண்றோம், ஒன்றும் நடக்கலையே, நீங்க வாங்க செய்ய போறோம், செத்துறாங்கிற முடிவோட இருக்காரு. அப்ப பீச்சில் ஒரு பேப்பருக்கு கையில படுது, எடுத்து படிக்கிறார். ஒரு சின்ன கவிதை.
வாழ்ந்து என்ன செய்ய போகிறோம், செத்து தொலையலாம். அடுத்த வரி, செத்துன்னு தொலைய போகிறோம், வாழ்ந்து தொலையலாம். அங்க ஒரு தற்கொலை பண்ணிக்கலாம் முடிவு பண்ண ஒருத்தருக்கு அந்த 4 பேர் கவிதை வந்து திரும்ப வாழ வச்சிருச்சு. இன்னைக்கு சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தி. வித்தியாசம்னா பார்த்திபன் எத்தனை வெற்றி. தமிழ் திரையில பார்த்திபன்கிறது ஒரு மிகச்சிறந்த இயக்குனர். எங்க அந்த ஒரு முடிவுக்கு வந்தபோது வருது ஒரு கவிதை. அப்ப திருப்பி அவர் முயற்சி தொடருது. ஆக ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் நம்ம மனுஷன் தன் தற்கொலை பொருளாதார ரீதியா கஷ்டப்படுறோம். ரெண்டு தான். ஒன்று பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறவன் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவான். இன்னொன்று பைத்தியக்காரத்தனம், காதல். இந்த காதல் வந்து அதுல தோல்வி தான், அது காதல் தான் வாழ்க்கை நினைக்கிறவன் காதல் தோல்விச்சுன்னா தற்கொலைக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் தற்கொலைங்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம். அந்த படத்தை அந்த படம் எடுத்து சொல்லுது. இந்த படம் ஒரு உண்மையிலேயே ஒரு மக்களுக்கான படம். இன்னைக்கு இருக்கு மக்கள் 60% செத்துறான்னு நினைச்சுக்கிருக்கான். எவ்வளவு சந்தோஷம் வாழலைங்க. பல பிரச்சனை, பல போராட்டம். அவங்க இஎம்ஐலே பசித்து போறான். ஃபர்ஸ்ட் இஎம்ஐ வாங்கி பாதி காலம் போயிருது. ஏன்னா ஒரு வாழ்க்கை இன்னொருத்தனை பார்த்து நம்மளும் அந்த மாதிரி வாழணும். ஒருத்தன் கார் வாங்கினா நம்மளும் கார் வாங்கணும், ஒருத்தன் வீடு கட்டினா நம்மளும் வீடு கட்டணும். அடுத்தவனை பார்த்து வாழணும் இஎம்ஐ வாழ்றாங்க. ஆமா, இதுல நிறைய இருக்கு. இந்த மாதிரி மக்கள்லாம் இந்த படத்தை பார்க்கணும். ஏன்னா அந்த ரவிச்சந்திரன் கேட்ட நான் பேப்பர்ல அப்ப படிக்கும்போது பகிர்ந்துச்சு, என்னடா குடும்பத்தோட ஒருத்தன் இறந்துட்டானா எப்படி இருக்கும். அந்த உண்மை சம்பவத்தை எடுத்து நம்ம டைரக்டர் வெங்கட் ஜனா பண்ணியிருக்கிறாரு. அந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியனுக்கும் மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாப்புல. குறிப்பாக கேமராமேனை பாராட்டி ஆகணும். ஏன்னா ரொம்ப நான் நிறைய படங்கள் பார்க்குறேன். சில படங்கள் தான் டக்குன்னு கேமராமேன் ஒர்க் நல்லா இருக்கும். ஏன்னா எந்த படத்தில் ஒரு நடிகனோட இந்த ஸ்கின் டோன் இருக்குல்ல, அது கரெக்டாக தெரியுதோ, ஒரு நடிகையோட ஸ்கின் டோன் அது கரெக்டாக இருக்கணும். இந்த ஸ்கின் டோன் கரெக்டாக யார் படம் பிடித்து காட்டுறாங்களோ அவங்க சிறந்த கேமராமேன். இதில் அப்படியே ரஜிஸ்தாரோட ஸ்கின் டோன் அப்படியே தெரிஞ்சுது. இந்த அம்மாவோட ஸ்கின் டோன் அது நேரம் இருக்க மாதிரி இருக்கு. சில பேர் இப்போ டிவிலாம் வந்து கொஞ்சம் ஏமாத்திடுறாங்க, கருப்பாக இருக்கும் சிவப்பாயிடுறாங்க, இப்போ சிவப்பும் கருப்பாக்கிறாங்க சில இதில் தப்பானதுல. அதாவது கேமரா ஒர்க் நல்லா இருந்துச்சு. ரகுமான் சார் நம்ம கவிஞர் ஒரு வார்த்தை, அந்த கமர்ஷியல் பாடலெல்லாம் எனக்கு எழுத பிடிக்காதுன்னு சொல்லி அப்படி ஒதுக்கிறாதீங்க. எம்ஜிஆர் பல பாடல்கள் கமர்ஷியல் பாடல் தான். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிய பல பாடல்கள் கமர்ஷியல் பாடல் தான். கமர்ஷியல் பாடல் நல்ல கருத்து சொல்ல முடியும். அதுக்கு எம்ஜிஆர் பாடல உதாரணம். நீங்கள் அந்த மாதிரி பாட்டு வரும்போது நீங்கள் அது எழுதுங்க. நான் சில பாடல்கள் நல்ல கருத்து சொல்ல முடியும். ஆனால் கமர்ஷியல் பாடல் தான் அவங்களுக்கு நாட்டுக்கு தேவையான கருத்து சொல்ல முடியும். கதைக்கானதுல வந்து நீ கதைக்கான விஷயத்தை சொல்ல முடியும். ஒரு சோகமா சோகம், ஒரு பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்ல முடியும். சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை சமூக கமர்ஷியல் படத்துல கமர்ஷியல் சாங்ல சொல்லலாம். அதை நீங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இதுதான் இயக்குனரோட முதல் முயற்சி. முதல் முயற்சி வெற்றி அடையும். நன்றி, வணக்கம்.
இண்டஸ்ட்ரியில வராத ஆளே கிடையாது. செல்லமணி சாருடைய கிராண்ட் பூஜை ஏவிஎம் கார்டன்ல நடக்குது. அப்ப வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் சீன் எடுக்கும்போது எங்க அப்பா, நான் சொல்லல வீட்டுல அப்படியே தூக்கிடுவாங்கல்ல, என்ன சீன் எனக்கு தெரியாது, தூக்கிடுவாங்கல்ல. எங்க அப்பா பார்த்தா அந்த கூட்டத்துல ஓரமா எட்டி பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு அப்படியே அழுகை வந்துருச்சு. அந்த சினிமாவுடைய காதல் இருக்குல்ல, அந்த உள்ளுக்குள்ள வரும்போது அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நம்ம கடந்து போறப்ப சத்தியமா சினிமாவுக்கு போனா பொண்ணும் கிடைக்காது, வீடும் கிடைக்காது, சினிமா ஒரு வேலையே கிடையாது, எவனும் மதிக்க மாட்டான், ஒரு பக்கம் பொண்ணும் கிடைக்காது. கரெக்ட், ரொம்ப கஷ்டம். ஒரு சினிமால இருந்துட்டு நம்ம ஒரு விஷயம் செய்யறது ரொம்ப கஷ்டம். ஆனா இதெல்லாம் நம்ம ஒரு வியாபாரமாக சினிமாக்குள்ள போனா சூப்பர் ஸ்டார் ஆயிடலாம், ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா 40 கோடி வந்துடும், 10 கோடி வந்துடும், வரும்போது அப்பார்ட்மெண்ட் அடையாறுல வாங்கிடுவோம்லாம் சத்தியமா நினைச்சு நான் வரல. நிறைய நல்ல கலைஞர்கள் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அப்படி வந்ததே கிடையாது. கலைக்காக மட்டுமே வந்த ஜீவன்கள் இந்த மேடையில் இருக்கிற மாபெரும் கலைஞர், இவங்க படங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வளர்ந்தோம். அற்புதமான அவ்வளவு பெரிய கலைஞர்கள். ஸோ அந்த வரிசையில நல்ல சினிமாவுக்கு மட்டும்தான் நம்ம படைப்போம். நம்ம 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 வாழ்க்கையே அதுக்கு நோக்கி போற காலகட்டங்கள்ல நான் அடிக்கடி படங்கள் நடிக்கிறதோ, ஏதாவது ஒரு வேஷத்துக்கு கூலி தொழில் போற மாதிரி ஏதோ ஒரு வேஷம் கிடைச்சா போயிடலாம், நிறைய வேஷம் வரும், ஏதோ ஒன்று கிடைச்சா போயிடுவோம், சும்மா வீட்டுல பிஸியா இருக்கலாம், இது ஒரு வேலை வாய்ப்பா பயன்படுத்துவோன்ற ஒரு நாள் கூட என்னுடைய சிந்தனையில வந்தது கிடையாது. தினமும் 2 படம் பார்ப்பேன், நிறைய கதைகள் கேட்பேன். சினிமாவை நிலாவை மாதிரி வானத்துல வச்சு சும்மா காதலிக்கிற ஒரு அற்புதமான நபர் நான். அது மேல மிகப்பெரிய மரியாதை இருக்கு, மிகப்பெரிய மரியாதை. அந்த அந்த மாதிரியான போக்கில் இருக்கும்போது நான் ஒரு நண்பரை சந்திக்கிறேன். அந்த நண்பர் எனக்கு ஒரு கதை வச்சிருக்கிறேன்னு சொன்னாரு. நான் எப்பவுமே கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுவேன். வீட்டுல பொண்ணு ஏதாவது இருக்குதா, படம் எடுக்கிறீங்க, போச்சுன்னா போயிடும் பாத்துக்குங்க. எங்க அம்மா சொல்லணும், வீட்டுல யாராவது வந்தா கெடுத்துட்டியா, டீ வச்சு கொடுத்து அட்வைஸ் பண்ணி அனுப்புவேன். அவங்க செருப்பு எப்படி நூல் இருக்குதா, டீ போர்டு கார்ல வந்தாரா, இதெல்லாம் நான், ஏன்னா 100 ரூபாய் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த சினிமா வந்து விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு காதலிச்சு வரக்கூடிய ஒரு தொழில். இது ரியல் எஸ்டேட்ல போட்ட மாதிரி வந்தா அதை எதிர்பார்க்க முடியாது. இதுல இது வந்து நேசிச்சு வர வேண்டிய ஒரு தொழில். ஸோ அப்ப என்னுடைய அருமை நண்பர் இயக்குனர் வந்து என்கிட்ட சொன்னார், ஒரு அருமையான கதை இருக்கு சார். நான் வேண்டான்னு சொன்னேன். வேண்டாம் சார், ஏன்னா போராடணும்.
வியாபாரத்துல இருந்து ஒரு நடிகருக்கு படம் எடுக்கிறது அது ஒரு தன்மை, அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஒரு படம் எடுக்கும் பொழுது ஒரு வியாபாரம் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருப்போம். அது தியேட்டர் வரைக்கும் பேசும், ரிலீஸ் வரைக்கும் பேசும். ஸோ அந்த மாதிரியான சூழல்ல அவர் என்னை கேட்கும்போது நண்பனாக, ஒரு தோழனாக நான் அவருக்கு சொல்ல வேண்டிய கடமை என்ன? அக்கறை தான். எனக்கு ஒரு அட்வான்ஸ் கிடைச்சா போதும், எனக்கு ஒரு படம் கிடைச்சா போதுங்கிறதெல்லாம் தாண்டி சக கலைஞனாக நான் அவருக்கு அக்கறையின் காரணமாக தான் சொன்னேன். அப்புறம் போயிட்டாரு. அப்புறம் திரும்ப வந்து எனக்கு ஒரு புக்கு கொடுத்தாரு. சரி, நீங்க கதை தான் கேட்க மாட்டீங்க, இந்த புக்கு படிங்கன்னாரு. நான் படிச்ச உடனே நான் அப்படியே அந்த வாழ்க்கைக்குள்ளேயே போயிட்டேன். நான் அந்த வாழ்வியல், பா என்ன ஒரு அருமை கனமான கதை அது. அப்படியே நான் எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இந்த ரஞ்சித் இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் அதுல மெனக்கெட்டு இருக்கணும்னு தோணுச்சு எனக்கு. நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், இன்னும் நான் மெனக்கெட்டு இருக்கணும் சார், இன்னும் நம்ம நிறைய உழைச்சிருக்கணுமோ அதுல. எனக்குள்ள அந்த குறை, அன்சாட்டிஸ்ஃபைடு. ஏன்னா அந்த அவரு அவரு அவர் அவர் படைப்பு அவ்வளவு பாரமா இருந்தது, கனமா இருந்துச்சு. அதுல இருக்கிற ஒரு ஒரு பாத்திரங்களும் நான் அந்த ரவிச்சந்திரன் ஒரு விஷயத்தை படிச்சுட்டு அங்க நான் தெரியவே இல்லை. நான் இமீடியட்டா சார் ஷூட்டிங் போகலாம் சார், இது எந்த அளவுக்கு பொருளாதாரம் நீங்க குறைச்சு செய்றீங்க அந்த அளவுக்கு நமக்கு நல்லது சார், நம்ம ஷூட்டிங் போயிடலாம், சூப்பரா இருக்கு சார், கதை நல்லா இருக்கு, கதையா நல்லா இருக்கு. ஏன் சார் என்ன யோசிச்சீங்க, எவ்வளவோ பெரிய நடிகர்லாம் இருக்காங்க, கொஞ்சம் நீங்க இந்த கதையை யார்கிட்டயே ட்ரை பண்ணி இருக்கலாமே அப்படின்னாரு. அவரு சொன்ன பதில் கேட்டுதான் எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். சார் நான் வந்து ஒரு வியாபாரத்தோட முயற்சி பண்ணியிருந்தேன், அந்த கதையை வச்சுட்டு நான் எங்க வேணா எப்படி வேணா போயிருந்திருக்கலாம். என் மனசுக்குள்ள அந்த கதையை நான் எழுதும்போது, அந்த சம்பவத்தை பேப்பர்ல படிக்கும் போதும் எனக்கு உங்க முகம் ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னாரு. எனக்கு அதுவே thank you so much sir, பெரிய விஷயம். ஏன்னா இந்த எத்தனையோ கோடி கலைஞர்கள்ல ஒரு நல்ல கதை எழுதி அதுல என்னுடைய முகம் உங்களுக்கு வரும்போது நான் எனக்கு ஒரு சந்தோஷம் தானே, அதுல எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அது எப்படி சார் வரும் அது எனக்கு உண்மையாவே எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஸோ அப்படி ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது எப்படி எடுப்பாரு, இது எப்படி வரப்போகுது, எப்படி எடுத்திருக்கிறோம், இதுல கமர்ஷியலா பாட்டு இருக்குதா, 10 ஃபைட்டுக்கு இருக்குதா, இது கமர்ஷியலா இப்படி அடிச்சா வருவான், அப்படி போனா வரும், பாட்டெல்லாம் இப்படி இருந்தா வரும்ன்ற எந்த மெனக்கிறதுலையுமே கிடையாது. ஒரு அழகான ஒரு உண்மைத்தன்மையை ஒரு திரைக்கதையின் மூலமாக எங்கேயுமே போர் அடிக்காம ஒரு படமா கொடுத்திருக்காரு. சூப்பரா இருக்கு அந்த படத்தை நான் பார்த்தேன், நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு எனக்கு. ஆனா ஒண்ணு சார், வணிகமா இது நான் அதையும் சொல்லிடுறேன் மாசாட்சியில. ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பாடல் வெளியிடுறோம், ஒரு தர்ம சங்கடமான உங்களுக்கும் தெரியும், எப்படியாவது நீங்க தான் கொண்டு போய் சேர்த்தணும் பத்திரிக்கை, எப்படியாவது எப்படி சேர்க்கறது?
என்ன பால் பாக்கெட்டா காலையில அம்மா பால் போய் வீடு வீடு போறதுக்கு? நல்லா இருந்தா ஓடும் இல்ல, அவ்வளவுதான். இந்த படம் நல்லா இருக்கு நம்புறோம். சரி, படம் நல்லா இருக்கு தானே, வியாபாரமா இருக்க வேண்டியதானே, நல்லா இருக்குல்ல, வந்து செக்க போட்டு கொடுக்க வேண்டியதானே, ஏன் வரல? ஒரு குழப்பம். நல்லா இருக்கு, ஆனா ஏன் ஒரு பரபரப்பு இல்ல? சார் கஷ்டப்படுறாரே பாவம். எனக்கு ஒரு குடும்பத்தை நினைச்சு எனக்கு ஒரு போன் வரும்போதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கும். ஐயோ அவருக்கு என்னடா அது நல்லா இருக்கு படம், ஏன் அது இல்ல? ஒரு 10 பேர் பார்த்திருப்பாங்க. அந்த பார்த்த 10 பேர்த்தினுடைய தகவல் என்ன தெரியுமா? ரஞ்சித் ஹீரோவா? என்ன தலைவர் நீங்க ரொம்ப வருஷம் கழிச்சு நீங்க கரெக்டா தப்பா ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. ஹீரோயின் யாரு? அவர் படம் பார்த்ததுக்கு அப்புறம் காமெடி நீங்க யோகி பாபு சார் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்காங்களே. இல்ல பண்ணிருக்கலாம் சார், அந்த கதை கேட்கல. கதை கேட்காது சார், காசு கேட்குங்கிறான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் என் பக்கத்துல. சரி ஓகே பரவாயில்ல, காசு கேட்குது. இப்படி பல புறந்தள்ளி புறந்தள்ளி பல வார்த்தைகள்லாம் கேட்டு கேட்டு டயர்ட் ஆயிட்டார். ஆனதுக்கு அப்புறம் ஓகே, இது படம் வியாபாரமே பண்ண முடியாது போல, இந்த படம் அப்படிதான் இருக்கும் போல அப்படின்னு. ஆனாலும் பாருங்க, இந்த விநியோகஸ்தர்கள்லயே நிறைய வகை இருக்கு. ஃபாலோவர்ஸ்னு சில பேர் இருப்பாங்க. பிரான்ச்சைசி மாதிரி ஒரு டீ கடை நல்லா ஓடுச்சுன்னா உடனே நம்ம ஊர்ல போட்டு காசு பண்றது. சொந்தமா பண்ண வைக்க மாட்டான், சொந்தமா பால் வாங்கி கறந்து டீ ஊத்த மாட்டான், கஷ்டப்பட மாட்டான். அதுன்னு அப்படி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தா அதான் நம்ம திருச்சி ஜின்னா பாய் தங்கமா அஜய் பிலிம் சூப்பர். சாமி இருக்கீங்களா? என்ன போயிட்டாரா? இல்ல நீ சொல்றது நெகட்டிவ் பார்த்தி என்ன? இல்ல கொஞ்சம் இல்ல சொல்லும் போதே கபுக்குங்கிறீங்க. இல்ல அதான் செக்லாம் வாங்கியாச்சு, கவலையே பட, இனி போனாலும் கவலை இல்லை. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு படம் பார்த்துட்டு சார் இந்த படம் நான் வாங்கிக்கிறேன், பெரிய விஷயம் தானே, இந்த படம் நான் வாங்கிக்கிறேன் சார், இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்றேன், இந்த படத்தை நம்ம பிரிண்ட் போட்டு ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லி ஒருத்தர் இந்த படத்தை வாங்கியிருக்கிறாரு. அவருக்கு உண்மையாகவே மனசார நான் நன்றி சொல்லிக்கிறேன். கண்டிப்பா அவர் சந்தோஷமா இருக்கும்.
பெரிய விஷயங்க சார். சின்ன படம், நாங்கெல்லாம் சின்ன நடிகர்கள், சின்ன நடிகர்கள் நல்ல நடிகர்கள் தான், அது வேற விஷயம். மேகாலயெல்லாம் கோச்சுக்கு போறாங்க. ரொம்ப அவங்க தமிழ் ஆர்வம் எந்த அளவுக்கு படத்துல நடிச்சிருக்காங்கன்னு படம் பார்த்தாதான் நான் சொல்ல முடியும். நீங்க கண்டிப்பா படம் பார்த்துருவீங்க, அடுத்த வாரம் கண்டிப்பா நீங்க படம் பார்த்துருவீங்க. பார்த்துட்டு நீங்க பேசுறதுதான் இனிமேல். ஏன்னா நான் பேசுறதை விட நீங்க தான் சொல்லணும் எந்த மாதிரி நடிச்சிருக்காங்க, சூப்பரா பண்ணிருக்காங்க, அந்த குழந்தைங்க நல்லா நடிச்சிருக்காங்க. நான் தனித்தனியா ஒருத்தருக்கும் சொல்றது வேற. மியூசிக் டைரக்டர் முதல் கொண்டு, வரிகள் எழுதிய என்னுடைய அன்பு நண்பர் ரகுமான் முதல் கொண்டு, எடிட்டர் எங்க, எடிட்டர் எங்க, பப்ளிசிட்டிக்காரனே ஆயிட்டு நீ இந்த படம் நல்லா இருக்கு நான் எப்ப கண்டுபிடிச்சேன். அவர் பிஸியான எடிட்டர் சார், விஜய் சேதுபதி சார் படம் நிறைய படம் நான் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நாளைக்கு 15 போஸ்ட் போட்டுட்டே இருப்பாரு, அருமை அருமை விரைவில் வருகிறது. அப்ப யோசிப்பேன், இவன் தான் எடிட்டரு, நல்லா இருக்கோ இது நான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி, புரியுதா? ஏன்னா ஒரு எடிட்டர் எடிட் பண்ற எடிட்டர் தினமும் 5 போஸ்ட் போடுவார், காலை வணக்கம் மாதிரி, விரைவில் இறுதி முயற்சின்னு. இல்ல டைரக்டர் சும்மா இருக்காரு, இவர் ஏன்டா ஓவரா போட்டுட்டு இருக்காருன்னு எனக்கு உங்களுக்கு புரியுதா கண்ணா? எனக்கு அது அந்த அளவுக்கு சந்தோஷமாச்சு. நீங்க யார் ஒரு கலைஞர்களுக்காக கலைஞர் சப்போர்ட் பண்ணி இந்த நான் இருக்கேன் கூடன்னு சொல்லி ஒரு நல்ல படத்தை நீங்க எல்லாம் கொண்டாடுறீங்கல்ல. நம்மகிட்ட காசு பணம் இல்லாம இருக்கலாம், ஆனா உசுறு கொடுக்குறோம்ல, அது பெரிய விஷயம் சார். அந்த டீம் அமைஞ்சது பெரிய பாக்கியம். இல்லை அது உண்மையுமே எனக்கு ஒரு ஒரு நாளும் இதுல ப்ரொடக்ஷன் மேனேஜர் நம்ம வேலையில ஆரம்பிச்சு, நம்ம மியூசிக் டைரக்டர்ல ஆரம்பிச்சு, இதாவது சாரோட நண்பர்கள் சொன்னாங்க, ஐயோ சொன்னாங்க, எவ்வளவு போட்டாங்க என்ன பண்ணாங்க அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் அந்த ஏரியாவுக்கு நம்ம இல்லை. ஏதாவது ஒரு சூழல்ல ஒரு நல்ல படம் ஒரு கதை கேட்டுட்டு அவங்க ஒரு ஹெல்ப் செய்யறாங்க போது இந்த படம் நல்ல படமா இருக்கிறதுனால சார் இத்தனை உதவி உங்களுக்கு வருது, இது கண்டிப்பா நல்லா இருக்கும் சார், நான் நம்புறேன், நல்லா இருக்கும். நான் இப்போ சொல்றேன் சார், இந்த படம் நீங்க பார்க்க போறீங்க, இந்த படம் பார்த்துட்டு பட்டையை கிளப்பிடுச்சுடா, இந்த படம் ரிலீஸ் ஆனோடனேயே எங்கேயோ போயிடுவோம். இது வரைக்கும் என் வாழ்க்கையில எங்க அம்மா சத்தியமா அந்த மாதிரி எண்ணத்துல நான் நடிச்சதே கிடையாது. ஆனா ஒண்ணு, இந்த படத்துல பெரிய திருப்தி என்னன்னா, ஒரு நல்ல படம் நடிச்சிருக்கேன், 30 வருஷத்துல நிறைய படத்துல இந்த படம் நடிச்சிருக்கேன்ற ஒரு பெரிய மன திருப்தி இருக்கு இந்த படத்துல. எனக்கு ரொம்ப திருப்தி இருக்கு, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ற ஒரு படமா இந்த இறுதி முயற்சி. நிறைய பேர் சொன்னாங்க அது என்ன இறுதி முயற்சின்னு சொல்லும் போது கூட ஒரு ஒரு முறையும் எங்கிட்ட இந்த விளம்பரம் நேற்று கொடுக்கும்போது பாதி பேர் சொன்னாங்க, என்ன சார் இறுதி முயற்சின்னு தலைப்பு தான் தப்பா இருக்கு, என்ன இறுதி முயற்சின்னு வச்சுட்டீங்களே, என்ன முடிஞ்சதா? நீங்க கேட்ட மாதிரிதான் என்ன முடிஞ்சது போல இறுதி முயற்சி, கீழே கமெண்ட் இறுதி முயற்சி உறுதி முயற்சின்னு வைங்க, முதல் முயற்சின்னு வைங்க. அதுக்கு ஒருத்தங்க அதான் 30 வருஷம் முயற்சி தானே பண்றாங்க, முதல் முயற்சி எப்படி வரும், கீழே கமெண்ட் போயிட்டே இருக்கு, நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
சரி, சந்தோஷம். என் அன்பு தங்கங்கள், நம்ம நண்பர்கள் தானே எழுதுறாங்க நம்மளை பத்தி, பெரிய சந்தோஷம். என்னன்னா இந்த படத்துல இறுதி முயற்சி அப்படிங்கிற தலைப்பு தான் இந்த படத்துக்கு மிக அற்புதமான தலைப்பு, கதைக்கு பொருத்தமான ஒரு தலைப்பு. இந்த படம் பார்க்கும் பொழுது அதுதான் மிக ஒரு உறுதியான முயற்சியா இருக்கு. ஸோ இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இன்னைக்கு யாரை கூப்பிடணும், இந்த படம் வெளியே போறதுக்கு எப்படி கொண்டு போகணும், இந்த படத்தை இவங்களை கூப்பிட்டா நல்லா இருக்குமா, அவங்கள கூப்பிட்டா, எதுவுமே நாங்கள் திங்க் பண்ணல. இந்த படத்தை லிஸ்ட் போடும்போது ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்குது சார், இந்த ஆடியோ ஃபங்க்ஷனை நம்ம எப்படி பண்ண போறோம் அப்படின்னா, சார் சினிமா நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் மட்டும் மேடையில் வந்தா போதும் சார். நாங்க அப்படி ரெண்டு பேர் என் அன்பு தங்கங்கள் பேரரசு சாரும் உதயகுமார் சார் வந்துட்டாங்க. நன்றி சார், நன்றி சார். ஏன்னா அது நான் விளையாட்டுக்காக சொல்ல, எனக்கு நிறைய நடிகர்கள் நண்பர்கள் இருக்காங்க, இயக்குநர்கள் இருக்காங்க. மேடை அலங்காரத்துக்கு மட்டும் கூட்டிட்டு வர்றது விஷயம் இல்லை, படம் எப்படி இருக்குன்னு சொல்ற மாதிரி தான், பொருள் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு தயாரிப்பாளருடைய கஷ்டமும் நஷ்டமும் தெரிந்த இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியினுடைய தரம் எங்க இருக்கு, சிறிய படங்களுக்கான அங்கீகாரம் இன்னும் ஏன் கிடைக்கல, தியேட்டர்கள் எதுக்கு நமக்கு அமையல, இன்னும் ஏன் நம்ம போராடிட்டு இருக்கிறோம், நம்ம படம் ரிலீஸ் ஆகுது திங்கக்கிழமை எந்த தியேட்டர்ல ஓடுதுன்னு நமக்கே தெரியாது, எந்த ஷோன்னு கூட தெரியாது, நிரந்தரமே இல்லாத வாழ்க்கை. அப்ப நிரந்தரமே இல்லாத தயாரிப்பாளர்களுக்கான ஒரு பாதுகாப்பு நலன்ல எந்த மனிதன் அக்கறையா இருக்கிறா, அக்கறையா இருக்கிறது மட்டும் தான் மேடைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அந்த அக்கறையா இருக்கக்கூடிய ஜீவன்கள் இருவரும் மேடைக்கு வந்திருக்கிறாங்க. எல்லாத்தோட சார்பில் நன்றி சொல்றேன் சாமி. ஸோ இது எல்லாத்தினுடைய தமிழ் சினிமாவுடைய பெரிய ஒரு விஷயம். எல்லா படம் அப்படிதான், ஓடுறதுக்கு முன்னாடி எல்லாம் சின்ன படம் தான், ஓடுனா பெரிய படம் நம்புறோம். இதுக்கு மேல பிரபஞ்சம் இருக்கு, நல்ல படத்தை தமிழ் மக்கள் வாழ வைப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்கு, ஓட வைப்பாங்க நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம், கடவுள் ஆசீர்வாதம். வழக்கம் போல நானும் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். கடைசியா வேணா ரூம்குள்ள கூட்டு போய் என் தங்கங்களே நல்லபடியா பண்ணுங்க சாமி. எத்தனையோ பத்திரிகைகள் எழுதுறோம், எத்தனையோ விஷயங்கள் எழுதுறோம். ஸோ இந்த இறுதி முயற்சி அற்புதமான கதைக்களம் அவர் சொன்ன மாதிரி. ஏன்னா ஒரு குடும்பம் ஒரு தற்கொலை தீர்வாகாது அப்படின்ற ஒரு கதையை பேஸ் பண்ணி போறோம். இந்த கதையில மிகப்பெரிய சம்பவம் என்னன்னா, 100க்கு 99 குடும்பங்கள் கடந்து கொண்டிருக்கின்ற கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நிகழ்ச்சியை இதுல படமா நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கோம். குடும்பத்துக்கு பிடிக்கும். ஸோ குடும்பங்கள் கொண்டாடுற அளவுக்கு நீங்க கொண்டு போய் சேர்த்துவீங்க நம்புறேன் தங்கங்களே. ரொம்ப நன்றி, அன்பு நன்றி. இங்க வந்திருக்கிற எல்லாத்துக்கும் மனமாற நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.